பற்றி கட்சி ஆரம்பித்ததை போலத்தான் நான் பார்க்கின்றேன். அது தெளிவோடு இந்த பெயர் தமிழ் மக்களுக்கு செய்தி சொல்லுகிறது. தமிழர்களுக்கான ஆட்சியை உருவாக்குகின்ற அந்த லட்சியத்தோடு இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாளாக தோழர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் தமிழினத்தினுடைய அரசியல் கோரிக்கைகளை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு முன்னணி தலைவராக அவர் வளர்ந்திருப்பது மிக்க மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் கொடுக்கிறது. அந்த வகையில் தோழருக்கும் தோழரோடு உறுதுணையாக நிற்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மே பதினேழு இயக்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்விலே இந்த கொடியை அறிமுகம் செய்து வைத்து எங்களை எல்லாம் நெறிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தோழர் கே எம் ஷெரீப் அவர்களுக்கும், இங்கே வாழ்த்துரை நல்கி விடைபெற்றிருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் வேல்முருகன் அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் வன்னியரசு அவர்களுக்கும், எங்களுடைய எல்லா போராட்டத்திற்கும் உற்சாகம் கொடுத்து அணியப்படுத்துகின்ற கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் தோழர் தனியரசு அவர்களுக்கும், எங்களோடு உற்ற தோழனாக நிற்கக்கூடிய விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் குடந்தை அரசன் அவர்களுக்கும், எழுச்சியோடு அரசியல் நகர்வை செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கும், தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் கே கே செல்வகுமார் அவர்களுக்கும், மற்றும் இங்கே திரண்டிருக்கக்கூடிய அனைத்து தோழமைகளுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மே பதினெட்டின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, நாம் விரும்பியோ விரும்பாமலோ ஏதோ ஒரு சாதியில் தான் பிறக்கின்றோம். அது நமது கையில் கிடையாது. நாம் வளர்கின்ற வாழ்க்கை முறையும் சாதியோடும் சாதிய கட்டமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு சூழலோடும் தான் வளர்கின்றோம். அதனால் நம்மளுக்கு முதல்ல தெரிவது என்பது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் சந்திக்கக்கூடிய சிக்கல்கள், அவங்களுக்கான நெருக்கடிகள், அவங்களுக்கான கோரிக்கைகள், அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் அல்லது அவங்களுக்கான நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப இயல்பான ஒரு மனநிலை. நல்லது செய்ய வேண்டும் என்பது இயல்பை கடந்த ஒரு நல்லெண்ண மனநிலை. அந்த அடிப்படையில் தான் இங்கே பல்வேறு அமைப்புகள் உருவாகின்றன. சாதிய அமைப்பாக உருவாக்கம் உரு உருப்பெறுவதிலே காரணம் இதுதான் இருக்குது.
ஒரு கேள்வி என்ன இருக்குன்னா, இங்கே கிட்டத்தட்ட நான் பல்வேறு சாதிய அமைப்புகளினுடைய கூட்டங்களுக்கு சென்றிருக்கின்றேன், பார்த்திருக்கின்றேன், கோரிக்கைகளை பார்த்திருக்கின்றேன். ஒரே ஒரு சாதியை தவிர மீதி அத்தனை சாதியும் அவருடைய கோரிக்கைகளில் சங்க அவருடைய சங்கங்களோட கோரிக்கைகளை பார்த்தோம்னா என்னன்னா, எங்களுக்கு இந்த பிரதிநிதித்துவம் இல்லை, எங்களுக்கென்று முன்னுரிமை இல்லை, எங்களுக்கென்று நிதி ஒதுக்கப்படுவதில்லை, எங்களுக்கென்று அதிகாரத்தில் பங்கு இல்லை, எங்களுக்கென்று கல்விக்கூடத்தில் பங்கு இல்லை என்று கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான சாதிகள் இதைத்தான் சொல்லுகிறார்கள். அப்படின்னா என்ன சொல்ல வருதுனால், இந்த மாபெரும் சமூகத்திற்கு அரசியல் அதிகாரத்திலோ பொருளாதார வளர்ச்சியிலோ கல்விகளிலோ வேலை வாய்ப்பிலோ இடமில்லாமல் வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். இதில் எந்த சாதியும் மேலோ எந்த சாதியும் கீழோ அல்ல. நான் வந்து தேவேந்திரகுல மக்களினுடைய கோரிக்கை எடுத்து படிக்கிறேன். இங்கே முத்தரையர் சமூகத்தினுடைய பொறுப்பாளர் இருக்காங்க, அவங்களோட கோரிக்கை எடுத்து படிக்கிறேன். பறையர் சமூகத்தினுடைய கோரிக்கையை எடுத்து படிக்கின்றேன். வன்னியர் சமூகத்தினுடைய கோரிக்கை எடுத்து படிக்கிறேன். கவுண்டர்களுடைய சமூகத்தினுடைய கோரிக்கையை எடுத்து படிக்கணும். இப்படி ஒவ்வொரு சமூகத்தோட கோரிக்கைனா எடுத்து படிக்கலாம். மேலே சாதி பேர் தான் மாறி இருக்கும் வெளியே கோரிக்கை ஒரே மாதிரியே தான் இருக்கும். நீங்க வேணா எடுத்து பாருங்க. இந்த குறை பிரதிநிதித்துவம் அல்லது வாய்ப்பற்ற தன்மை ஏன் வந்திருக்குது என்பதை நாம் யோசித்து பார்த்தோம் என்றால் ஒரு பரந்தப்பட்ட அரசியலை உருவாக்கிற முடியும், வெற்றி பெற்று விட முடியும். ஒரே ஒரு சாதிக்கு தான் இந்த கோரிக்கையே இருக்காது. பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் அந்த கோரிக்கை இருக்காது. அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம சொல்லக்கூடிய எந்த கோரிக்கையும் இருக்காது. இது ஏதோ நாம பெரியாரை பேசுறோங்கிறதுனால நீங்க எடுத்துட்டு போயிட்டு பெரியாரை பத்தி பெ-, பெரியாரை எடுத்துக்கிட்டதுனால திருமுருகனை பேசுறோம்னு நினைச்சுக்காதீங்க. யதார்த்தமான நிலையை எடுத்து படிச்சு பாருங்க. நம்மெல்லாம் இடஒதுக்கீட்டுக்காக உயிரை கொடுத்து நூறு ஆண்டுகளுக்கு மேலாக போராடி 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 இடஒதுக்கீட்டை வாங்கினா, அதுக்கப்புறம் இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்துவதற்கு அதுக்கப்புறம் ஒரு நூறு ஆண்டு போராடினா, அதுக்கப்புறம் நாலு சட்டத்தை கொண்டு வந்து இடஒதுக்கீடு இல்லாம செய்யறான். ஆனா இந்த உயர் சாதிக்காரனுக்கு ஒரு போராட்டம் நடத்தாம, ஒரு கூட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கூட நடத்தாம பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு இடபிள்யூஎஸ் சொல்லி வாங்கிட்டு போயிட்டானே, நம்மளால கேள்வி கேட்க முடிஞ்சுதா? சட்டத்திற்கு புறம்பா வாங்கினா சட்டத்துல அதுக்கு இடமே கிடையாது. சட்டத்துல செல்லாது, சட்டத்துல செல்லாது. அரசியல் சாசனத்தின்படி இடபிள்யூஎஸ் என்கின்ற இடஒதுக்கீடு யாரோடது? உங்களுக்கும் எனக்கும் வர வேண்டிய இடத்தை பிடுங்கி எடுத்திருக்கிறான். அவன் ஒரு போராட்டத்தில் நடத்தல, ஒரு கோரிக்கையை கூட அச்சிட்டு ஒரு தாள் அடிச்சு கூட கொடுக்கல எவனுக்கும். காலையில முடிவு பண்ணாங்க, பாராளுமன்றத்தில் நிறைவேற்றினாங்க, மக்க மாநிலங்களவையில் நிறைவேற்றினாங்க, துணை ஜனாதிபதி கையெழுத்து போட்டாரு, ஜனாதிபதி கையெழுத்து போட்டாரு, முடிஞ்சுது வேலை. அப்ப இந்த நாடு யாருக்கானது?
இந்த நாடு யாருக்கானது? தொண்ணூத்தொன்பது சதவீதமான ஜாதி இன்னும் கோரிக்கையை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு தான் சங்க கூட்டத்தை நடத்த வேண்டியிருக்கு, நம்ம தான் சங்கத்தினுடைய சாதி சங்கத்தினுடைய மாநாடை நடத்த வேண்டியிருக்கு, போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கு, குரு பூஜை நடத்தி கொண்டிருக்க வேண்டியிருக்குது. அவனுக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லை, அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரியான ஒரு நிலைமையில எப்படி நாம அதிகாரத்தை கைப்பற்றுவது, அதிகாரத்தின் வழியாக வளர்ச்சிக்கு எப்படி நம் மக்களை கொண்டு செல்றது, அங்கிருந்து எப்படி அடுத்த கட்ட உலக அளவிலான உயர்வுக்கு நம்ம எப்படி போறது, இதையெல்லாம் நம்ம யோசிக்க கூடாது என்பதற்காக தான் சின்ன சின்ன சச்சரவுக்குள்ளாக நம்ம சிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு நடக்கக்கூடிய எந்த சாதி சண்டைக்கும் எந்த அர்த்தமும் இல்லை, எந்த அர்த்தமும் இல்லை. உங்கள் யார் உயர்வானவர், யார் வலிமையானவர், யார் வீரமானவர், யார் சொத்துடையவர், யார் பாரம்பரியுடையவர் என்று யார் சொல்ல வேண்டும்? யார் அம்பையர்? யார் அம்பையர்? இதுல இதுல யார் ஆண்ட பரம்பரை, யார் வீர பரம்பரை என்று சொல்லக்கூடிய அம்பையர் யாரு? இந்த போட்டிக்கு அம்பையர் யாரு? அப்படி அம்பையர் யாருமே கிடையாது. ஆனா அந்த சண்டை நடந்துகிட்டே இருக்கும், இந்த சண்டை நடந்துகிட்டே இருக்கும். தமிழ்நாட்டுடைய வருட உற்பத்தி அளவு என்பது இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி. இந்த இருபத்தி ரெண்டு லட்சம் கோடியில லாபம் பெறக்கூடிய ஜாதி எதுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் எல்லா சாதியும் இத்தனை கோரிக்கையோட உட்கார்ந்துருக்கிறோம். எல்லா சாதியிலும் வாய்ப்பில்லாதவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. எல்லா சாதியிலும் இருக்கிறாங்க. நான் எல்லா ஊர்களிலும் எல்லா போராட்டங்களிலும் நான் போய் பார்த்த எல்லா போராட்டங்களும் அது யார் எந்த சாதியிலும் எனக்கு தெரியாத, பத்தி எனக்கு கவலையும் கிடையாது. நான் அப்படிதான் வளர்க்கப்பட்டவன். எல்லா சாதிக்கும் இந்த கோரிக்கை இருக்குது. எல்லா ஜாதியில இருக்கக்கூடியவர்களும் அது ஆதிக்க சாதி அல்லது அடக்கி ஒடுக்கப்பட்ட சாதின்னு என்ன பேர் சொன்னாலும் அந்த சாதிக்கு போய் பேசினாலும் எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைங்க. நாங்க வந்து சண்டை போட்டு எங்களுக்கான வாய்ப்பே இல்லை. எங்க ஆளுங்க வந்து ஐஏஎஸ்ஏவே இல்லை, ஐபிஎஸ்ஆவே இல்லை, எங்களுக்குன்னு ஒரு கம்பெனி கூட நாங்கள் வச்சுக்க முடியல. அப்படி எல்லா சாதியும் குறை சொல்லிட்டே இருந்தா யாருக்கிட்ட தான் எல்லாமே இருக்குது, யார் இவங்க எல்லாத்துக்கும் இல்லாத காரணம் என்னன்றதுக்கு விடை தெரியவில்லை. யோசிச்சு பார்த்தோம்னா அதை யோசிக்க கூடாது என்பதற்காக தொடர்ச்சியா மல்லு கட்டிட்டே இருக்கிற வேலை நடந்து கொண்டே இருக்கிறது. அப்ப ஒரு நாடு வளருது. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த வருடம் வந்து வரி வருவாயில பதினஞ்சு சதவீதம் அதிகமாயிருக்கு அப்படின்னு தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை மூணு நாளைக்கு முன்னாடி கொடுத்துருக்குறாங்க. பதினஞ்சு பர்சன்ட் வரியில அதிகமாயிருக்குது. அப்போ வருமா உங்களுக்கு ஒன்று ஆண்டு உற்பத்தியில அதிகமாயிருக்குன்னா எந்த சாதி வளர்ந்துச்சுங்க? எந்த சாதிக்கு பணம் கிடைச்சது? எனக்கு இங்க நம்ம அண்ணா சாலைகளில் போகும்போது இல்லை பூந்தமல்லி சாலையில போகும்போது எனக்கு எனக்கு இருக்கக்கூடிய யோசனை என்ன, இந்த சா இந்த இந்த சாலையில் இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய கட்டடம்லாம் இருக்கே, இதெல்லாம் எந்த சாதிக்காரனுக்கு சொந்தமானது? யாருக்கு சொந்தமானது? யார் இவ்வளோ பெரிய சொத்தை வச்சிருக்கிறா? தெரியல, நம்மளுக்கு தெரியல. அப்ப இதுல நம்ம எந்த பெருமையை முன்னுக்கு வைக்கிறது?
நம்ம காலத்துல போராடி ஒரு கல்வி பெற்று விட்டோம். அடுத்த தலைமுறை நம்மளோட குழந்தைங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க, அதுங்க என்னைக்காவது ஹார்வர்டு போகுமா, ஆக்ஸ்போர்டு போகுமா, அல்ல ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துக்கு போகுமா, உலக அளவில் ஏதாவது ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகுமா அப்படிங்கிற கவலை நமக்கு இருக்கா இல்லையா? அப்ப அதை நமக்குள்ள வராம தடுக்கிறதுக்கு என்னென்ன வேலையோ அந்த வேலையை செய்கிறார்கள். நாம் ஆரம்பிக்கிற இடம் சாதியாகத்தான், ஏன்னா நம்ம அப்படிதான் இருக்கிறோம், அதுக்குள்ளதான் வர்றோம். ஆனா அதிலிருந்து அடுத்தடுத்த கட்டம் விரிவடைந்து போக வேண்டியது இருக்கிறது. நான் அப்படி ஒண்ணு இல்லை அப்படின்னு தோழர் சொன்னாரு. நான் ஒருத்தன் மட்டும் திருமுருகன் மட்டும் அந்த கூட்டத்துல வேற மாதிரி இருக்கா அப்படின்னு. என்னோட அப்பா அப்படி வளர்த்தார். நான் என்ன சாதின்னு தெரியாம எங்களை வளர்த்தெடுத்தார். என்னுடைய எங்க வீட்டு எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே எல்லா குடும்ப நிகழ்வுக்கும் எல்லா சமூகத்தை சார்ந்தும் இருப்பதை போலத்தான் பார்த்து கொண்டார். அதை விட மிக முக்கியமாக குடும்ப சாதி நிகழ்ச்சிகள் எதுக்கும் கூட்டி போனதே கிடையாது. நான் அரசியல் பணி வந்ததுக்கு பிறகு ரெண்டு கல்யாணத்துக்கு, சொந்தக்காரன் கல்யாணத்துக்கு போனேன். அப்ப அதில் சொந்தக்காரங்களை, அப்பா நம்ம சாதியிலிருந்து ஒரு பையன் வந்திருக்கான் அப்பான்னாங்க. அதோடு அவங்ககிட்ட போகவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் கல்யாணத்துக்கே போகிறதில்லை. இதுக்கு இது இந்த பெருமை பேசுறதுக்காக நம்ம வந்திருக்கிறோம். இதுக்கு எங்கள் அப்பா கஷ்டப்பட்டாரு. அவர்களுக்கு எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்குமான மரியாதையை இவங்க இத்தனை ஆண்டு காலம் கழிச்சு நாங்களாம் தலையெடுத்ததுக்கு பிறகுதான் கிடைக்குது. ஆனால் ஒரு சாதி என்ன என்று தெரியாமல் பழக்கப்படுது. இன்னைக்கு வந்து இந்த பூவுக்கு என்ன பேரு அப்படின்னு சொல்றாங்களோ அது மாதிரிதான் எனக்கு ஒரு சாதின்னு ஒரு பேர். எனக்கு ஒரு ஜாதி இருக்குது, இல்லாம எப்படி நான் இருக்க முடியும்? இந்த ஊர்ல தானே இந்த பூவுக்கு இந்த பேரு அப்படின்னு சொல்றது போல, ஓ இந்த ஜாதின்னு சொன்னா அதோட கேட்கறது. அதுக்கு மேல அது மேல எனக்கு பற்றோ பற்றுதலோ கிடையவே கிடையாது. வளர்ந்த முறைதான், வளர்க்கப்பட்ட முறை. ஆனால் நம்மளுக்கு இன்னைக்கு வந்து தொகுதிகள் எப்படி இருக்கிறது? எல்லா சாதியும் அடக்கிய அளவில் தான் இருக்கிறது. ஒன்று ஒன்று தோழர்கள் சொல்றாங்க, நீங்க வாங்க சட்டமன்ற உறுப்பினர் ஆகுங்கன்றாங்க. நீங்கள்லாம் சட்டமன்றத்துக்குள் போக வேண்டும் என்ற பெரிய விருப்பம் எங்களுக்கு உண்டு. எங்கள் தோழர்கள், மே பதினேழு இயக்க தோழர்கள், நீங்க எந்த தொகுதியில நீங்க வேட்பாளரை களமிறங்குகிறீர்களோ அந்த இடத்தில் எங்கள் தோழர்கள் களப்பணிக்காக இறங்குகிறார்கள். எங்களுக்கு நீங்க சட்டமன்றத்துக்குள்ள போகணும். ஏனென்றால் வந்து இந்த கோரிக்கையை உரத்து பேசுவதற்கு ஆட்கள் வேணும். இன்னைக்கு ஆளுங்கின்ற கட்சி, ஆண்ட கட்சி, இது எல்லாரும் உங்களை சாதிய தலைவர்களாக சொல்றதுல எங்களுக்கெல்லாம் பெரிய உடன்பாடெல்லாம் இல்லை. இன்னைக்கு ஆண்ட கட்சி அல்லது ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை எடுத்துட்டோம்னா சாதி படத்தை உள் பாக்கெட்ல வச்சிருக்கிறாங்க, பொதுவான படத்தை மேல் பாக்கெட்ல வச்சிருக்கிறாங்க. நம்ம மாத்தி வச்சிருக்கிறோம், அவ்வளவுதான் விஷயம்.
அப்ப இந்த இந்த ரெண்டு கட்சிகளோ அல்லது இந்திய அளவில் இருக்கக்கூடிய கட்சிகளோ, இந்தியா என்கின்ற ஒரு கட்டமைப்பு என்பது ஜாதி பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான். ஒரு ஆய்வறிஞர் ரொம்ப எளிமையாக சொன்னார், இந்தியாவை யார் உருவாக்கினார்கள் என்றால் வெள்ளைக்காரனும் பார்ப்பனும் சேர்ந்து உருவாக்கியது தான் இந்தியா, வேற ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கும் குஜராத்காரனுக்கும் தொடர்பு வாழ்க்கையில வரலாறுல என்றைக்குமே கிடையாது. நம்மளும் உத்தரப்பிரதேசக்காரனுக்கு என்றைக்குமே தொடர்புல இருந்தது கிடையாது. நம்மளை அவன் ஆட்சி பண்ணினதே கிடையாது. நாம் முதல் முறையாக நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒருவனுடைய ஆட்சியில் வாழ்கின்றோம். முதல் முறை வரலாற்று, தமிழருடைய வரலாற்றில் முதல் முறையாக வாழ்கின்றோம். முதல் முறையாக நமக்கு தொடர்பே இல்லாதவன் நம்மை எதிரியாக பார்க்கவனுடைய அதிகாரத்தின் கீழ் வாழ்கின்றோம். அதிகாரத்தின் கீழ் வாழ்கின்றோம். எத்தனையோ அரசர்கள் இங்கே வந்தாலும் கூட அவன் மொழியை எல்லாம் நம்ம மேல திணிக்கல. இந்த இடத்துல தான் தமிழர்களாக நாம் ஒன்று திரள்வது எப்படி? நாம் தமிழ் சமூகத்தில் பார்த்த மாபெரும் ஒரு வீரன் மேதகு பிரபாகரன். தமிழ் சமூகத்துல தமிழ் எத்தனையோ சாதி இருக்கிறோங்க, எத்தனையோ வேறுபாட்டோட பஞ்சாயத்துல இருக்கிறோம், சண்டை இருக்குது, எல்லாம் இருக்குது. தமிழ்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த சாதிக்காரராவது மேதகு பிரபாகரனை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிடுவாங்களா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. எந்த அது எத்தனையோ சாதிய பெற்றோடையோ அல்லது வெறியோடையோ இருக்கக்கூடியவராக இருந்தாலும் கூட பிரபாகரனை பிடிக்கும். ஆனால் பிரபாகரனை பிடிக்காது என்று சொல்லுகின்ற ஒரே ஒரு சாதி இருக்கிறது, அதுதான் தமிழ்நாட்டை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறது,
பிராமணர்கள், ஐயர்கள்,
பார்ப்பனர்கள். மேதகு பிரபாகரனையும் விடுதலை புலிகளையும் அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அழித்து முடித்தார்கள். தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கக்கூடிய நாம் என்ன செஞ்சோம்? காப்பாற்றணுமா? காப்பாற்ற முடிஞ்சுதா? இல்லை.
செங்கொடி முத்துக்குமார் மாதிரி உயரத்தே இழந்தோம்.
அப்படிலாம் நம்மளால காப்பாற்ற முடியல அப்படின்னா நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம்? ஒன்றரை லட்சம் பேர் பல சாதியை சேர்ந்த தமிழர்கள் படுகொலையானார்கள். ஆனால் நம்மால் தடுக்க முடியவில்லை. ஒரு பொது அடையாளத்தை சொல்லி வந்தோம் என்றால் நம்மால் மக்களை திரட்ட முடியாமல் இருக்கிறோம். சாதி அடையாளத்தோடு ஒரு சிக்கல் வருகிறது என்றால் அதற்கு திரள்கின்றோம். ஆனால் சாதி அடையாளத்தோடு பொது பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை ஒரு நாளும் தீர்க்க முடியாது என்பதற்கு மாஞ்சோலை பெரிய உதாரணம். நான் வெளிப்படையாக பேச வேண்டும் என்று விரும்புகின்றேன். மாஞ்சோலை தமிழர்களுடைய பிரச்சனை, தமிழனுடைய பிரச்சனை, அது குறிப்பிட்ட சாதி சமூகத்தின் பிரச்சனை அல்ல. மாஞ்சோலை பிரச்சனை என்பது முன்னூறு ஆண்டு காலத்தினுடைய நம் மீது திணிக்கப்பட்ட அடக்குமுறையினுடைய பிரச்சனை. ஆனால் அதை ஒரு குறிப்பிட்ட சாதி சமூகத்தினுடைய பிரச்சனையாக மாற்றியது நாம் அல்ல, நமது ஆட்சியாளர்கள். நமது ஆட்சியாளர்கள் தான் அது இந்த சமூகத்தோட பிரச்சனை. நாங்கள் கே நாங்கள் அந்த பிரச்சனையை எடுத்து மே பதினேழுக்கு பேசும் பொழுது என்ன கேட்டாங்க? இப்போ உங்களுக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டாங்க. நீங்கள் அவங்க ஆளுகளான்னு கேட்டாங்க. ஆமாம், அவங்க ஆளுகள் தான்.
மேலூர்ல மருதுபாண்டியருக்கும் திப்பு சுல்தானுக்கும் கூட்டம் வச்ச வைக்கிறதுக்காக நாங்கள் மாநாடு நடத்திய பொழுது மருதுபாண்டியருக்கு நீங்கள் கூட்டம் நடத்தக்கூடாது என்று சொன்னாங்க. நீதிமன்றத்தில் போயிட்டு என்ன என்ன சொன்னாங்கன்னா, இவங்களுக்கும் அந்த சாதிக்கு என்ன சம்பந்தம் கேட்டாங்க. அதான் எங் அவங்களும் நாங்கள் தான். மருதுபாண்டியர்களோ தீரன் சின்னமலையோ அல்லது ஒண்டி வீரனோ பூலித்தேவனோ சுந்தரலிங்கமோ இவர்கள் எல்லாம் எங்கள் ஆளுங்க தான், நாங்கள் தான். இவங்க எல்லாம் ஒன்றா இல்லாமல் அன்னைக்கு வெள்ளைக்காரனை எதிர்த்து சண்டை போட்டிருக்க முடியாது. அவர்களுக்கு தெரிந்த தெளிவான அந்த நிதர்சனம் உண்மை நமக்கு தெரிய வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு தமிழர் ஆட்சி என்று மிக தெளிவாக சொல்லிவிட்டார் தோழர் பாண்டியன் அவர்கள். தமிழர் ஆட்சி. இதுல தமிழ் நம்ம ஆளுங்க உடனே யார் தமிழர்னா வந்துருவாங்க தூக்கிட்டு. நான் சாதி சொல்லலை அப்படிங்கிறனால எனக்கு தெலுங்கர் நானு. இவனுக்கிட்ட எல்லாம் சொல்லி நான் தமிழனா இல்லையா என்று நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இந்த மண்ணில் காலம் காலமாக வசித்து வந்து இந்த மக்களோடு பண்பாட்டு உறவையும் பொருளாதார உறவையும் மொழி உறவையும் வைத்துட்டு இருக்கவன் தமிழன் தான். உலகம் முழுக்க அப்படிதான் பார்ப்பாங்க. அதே மாதிரி தமிழ் தேசியம் என்பது வெறும் தமிழர் அவர்களுக்கான ஆட்சி என்பது அல்ல, அப்படி கிடையாது. தமிழ் தேசியம் என்பது ஒரு கோரிக்கை. தமிழ் தேசியம் என்பது ஒரு கோரிக்கை. திராவிடம் பெரியாரியம் என்பது கொள்கை, மார்க்சியம் என்பது கோட்பாடு, அம்பேத்கரியம் என்பது சிந்தனை முறை. இதில் தனித்தனியாக பிரித்து பிரித்து வச்சுக்கிட்டு எதையும் செஞ்சிட முடியாது. தமிழ் தேசியம் என்ற கோரிக்கைக்கு என்ன கொள்கை? தமிழ் தேசியத்திற்கான கொள்கையை வகுக்க வகுப்பதற்கு என்ன கோட்பாடை வைத்திருக்கிறீர்கள்? இந்த கோட்பாட்டை யோசிப்பதற்கான சிந்தனை முறை என்ன? அதனால்தான் பெரியாறு, அம்பேத்கர், மார்க்ஸ் இணைச்சதுதான் தமிழ் தேசியம் என்று சொல்லுகின்றோம். அது இல்லாம வெறும் கோரிக்கையை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? கையை தூக்கி வெறும் சத்தம் போட்டு சினிமாக்கார மாதிரி பேசிட்டு இருந்தாலும் தமிழ் தேசியத்தில் வென்று விட முடியாது. கவுன்சிலர் போஸ்ட் கூட கிடைக்காது. இந்த சமூகத்தினுடைய அடித்தளமாக இருக்கக்கூடிய சிக்கலை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தீர்வை பற்றி யோசிச்சு அதை ஒன்றிணைத்து மேலே கொண்டு வரணும். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சாதிகளும் ஏதேனும் ஒரு வகையில் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏதேனும் ஒரு வகையில். நம்ம வந்துங்க சோழர் காலத்துல மிகப்பெரிய உற்பத்தி நடந்தது. மிகப்பெரும் பண ஒரு பெரும் படையை நம்ம வைக்கணும் அப்படின்னால் உலகத்துல வந்து ஸ்டாண்டிங் ஆர்மி வச்சிருந்த ஒரே இனம் தமிழர்கள் இனம். ஸ்டாண்டிங் ஆர்மினா என்ன அப்படின்னா போர் புரிவதற்கென்று ஒரு படையணியை வைத்திருப்பது. உலகத்தில் எந்த அரசும் போர் புரிவதற்கென்று படையணியை தனியாக வச்சிருக்க மாட்டாங்க, மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. சண்டைன்னு வருதுன்னா அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறவன், கா காட்டில் கழனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவன், ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறவன், இவன் எல்லாத்தையும் இழுத்து கொண்டாந்தா படையை நிற்க வைப்பாங்க.
அதுக்கப்புறம் அரண்மனையில வேலை பார்க்கறதுக்கு வேணா ஆள் வச்சிருப்பாங்க. ஆனா ஸ்டாண்டிங் ஆர்மி வைத்திருந்த ஒரே இனம் தமிழர்கள் தான். நீங்க எல்லா சாதியும் பாருங்க, எல்லா சாதியும் நாங்களும் ஒரு போர்க்குடி என்று சொல்வார்கள். ஏன்னா எல்லா சாதியிலும் இருந்தும் ஆட்களை வைத்து ஒரு ஸ்டாண்டிங் ஆர்மியை, ஒரு நிலைத்த இராணுவத்தை வைத்திருந்த இனம் தமிழ் இனம். அதுல எல்லா சாதிக்காரரும் இருந்தாதாங்க இராணுவமா இருக்க முடியும். நம்ம இன்னைக்கு அரசியலுக்குள்ளார நீ என்ன சாதி நான் என்ன சாதின்னு பேசுறோம். போலீஸ்காரங்க பேசுறாங்களா அவங்களுக்குள்ளார? மேல என்ன கமாண்ட் வந்தோன்னா அடினா அடி, சுடுனா சுடு, சுடுறாங்களா இல்லையா? சுடுறாங்களா இல்லையா? பரமக்குடியில் நடந்த துப்பாக்கி சூட்டில் எந்த ஜாதி போலீஸ்காரன் சுட்டான்னு யாருக்கா தெரியுமா? நம்ம ஜாதிக்காரன் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? ஸ்டெர்லைட்ல சுட்ட போலீஸ்காரர்ல யார் எந்த ஜாதின்னு யாருக்கா தெரியுமா? அங்க ஜாதி இல்லை. பரமக்குடியில அல்லது ஸ்டெர்லைட்லயோ துப்பாக்கி சூடு நடத்தணுங்கிற முடிவெடுத்த ஐஏஎஸ் அதிகாரிகளுக்குள்ள நம்ம ஜாதிக்காரன் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? சொல்லுங்க. அங்க ஜாதி இல்லைல்ல. நம்மளை அடிக்கிறதுல, நொறுக்கிறதுல, கேஸ் போடுறதில்ல, நம்மளை கொண்டு போய் ஜெயில போடுறதில்ல. இந்த நீதிபதியாக இருந்தாலும் சரி, போலீஸ்காரராக இருந்தாலும் சரி, ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தாலும் சரி, காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் ஜாதி கிடையாது. ஆனா நம்மளுக்கெல்லாம் ஜாதியா? எஸ் ஆர் பாண்டியன் தோழரும் திருமுருகனும் சேர்ந்தால் நீ எப்படி அவங்களோட சேரலாம், நீங்க எப்படி அவங்களோட மேலே ஏத்தலாம் அப்படின்னு கேள்வி வருது. குடந்தை அரசனும் கே எம் ஷெரீப் தோழர் சேர்ந்தா நீங்க வேற ஆளுங்க, நீங்க வேற ஆளுங்க, நாங்கெல்லாம் தனித்தனியா நிக்கணும், நீங்கள் அதிகாரிகளாம் ஒன்னா இருப்பீங்க இல்லையா? நான் கேட்கிறேன், நீங்க யாரை காப்பாத்துறீங்க? ஸ்டெர்லைட் முதலாளியை காப்பாத்துறீங்க, மாஞ்சோலை முதலாளியை காப்பாத்துறீங்க. மாஞ்சோலை தொழில் அந்த அந்த கம்பெனியோடைய வருட வருமானம் என்ன? பதிமூணாயிரம் கோடி. பதிமூணாயிரம் கோடி. அது ஒவ்வொருத்தரையும் நினைச்சோம்னா தூக்கம் வர மாட்டேங்குது. உலகத்திலேயேங்க தொழிலாளர்கள் வந்து விருப்ப ஓய்வு கொடுத்து மூடுன ஒரே கம்பெனி மாஞ்சோலை கம்பெனி தாங்க. தொழிலாளர்களை விருப்ப ஓய்வு கொடுத்தா ஒரு கம்பெனி மூடிடுவானா? வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதி வாங்கி அந்த கம்பெனி மூடினதா கணக்கு காமிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை திமுக அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அது தொழிலாளர் நல அமைச்சர் இருக்கிறார், அது தொழிலாளர் நல துறை ஒன்று இருக்கு, அந்த துறையை முதல்ல இழுத்து மூட சொல்லணும். வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் ஸ்கீம் வாங்கி இத்தனாயிரம் மக்களை, இத்தனாயிரம் தொழிலாளர்களை வீட்டுக்கு அனுப்புனாங்க. ஆளுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கையில் கொடுத்து அனுப்பி விட்டாங்க. குறைஞ்சபட்சம் நாங்கள் எங்களுடைய தோழர்கள் ஃபோர்டு கம்பெனியில போராட்டம் நடத்தினாங்க. அந்த கம்பெனி மூடினப்ப அதற்காக போராட்டம் நடத்தி ஒவ்வொரு தொழிலாளரும் குறைந்தபட்சம் முப்பது லட்சத்திலிருந்து எழுபது லட்சம் ரூபாய் நட்டஈடு வாங்கி கொடுத்தாங்க. உள்ளூர் போராட்டம் நடத்தி அந்த கம்பெனிக்காரன் கொடுத்துட்டு போறான். பதிமூணாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்கிற இவன்ட்ட நம்மளால வாங்க முடியல அப்படின்னால் நாம் தமிழர் என்று சொல்லுவதற்கும் நாம் போர்க்குடி என்று சொல்லுவதற்கும் ஆண்ட பரம்பரை என்று சொல்லுவதற்கும் நமக்கு தகுதி இருக்கிறதா?
ஒரு மார்வாடி கம்பெனிக்காரன், வட இந்திய கம்பெனிக்காரன் நூறு வருஷமா நம்ம மக்களை அடிமையாக வச்சு சுரண்டி கொளுத்து தின்னு கொளுத்து அவன் பிரிட்டானியா பிஸ்கட்டை இங்கே எல்லாத்துட்டையும் வித்துட்டு இருக்கிறான். இங்கே நம்ம வச்சிருக்க பிஸ்கட் கூட பிரிட்டானியா பிஸ்கட்டாக தான் இருக்கும். அந்த கம்பெனிக்கு, அந்த பிரிட்டானியா கம்பெனிக்காரன் இத்தனை பேர்த்தையும் சுரண்டி தின்னுட்டு அமைதியாக கம்பெனியை மூடிட்டு போறான். கை கட்டி நம்ம வேடிக்கை பார்க்க முடியுமா சொல்லுங்க? எங்களை அந்த மாஞ்சோலைக்கு அழைத்து சென்று அந்த மக்களை சந்திக்க வைத்தவர் தோழர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள். இல்லைன்னா எங்களுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது, எங்களுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. நீங்க அவங்க ஆளுகளான்னு கேட்பாங்க. மேலூருக்கு போனால் நீங்க அவங்க ஆளுகளா, எந்த இடத்துக்கு போனாலும் நீங்க அவங்க ஆளுகளான்னு கேட்டால் நாங்கள் என்ன தாங்க பண்ணோம்? ஆமாங்க, நாங்கள் அவங்க ஆளுங்க தான். இது நான் வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் அங்கே ஃபீ ஃபீஸ் அதிகமானதுக்காக மாணவர் சமயத்தில் போராட்டம் நடத்தின பொழுது அப்போ தான் முதல் முதல்ல அதை சந்தித்தேன் நான். எனக்கு அந்த அனுபவம் இல்லை. ஒவ்வொரு மாணவ குழுவிலேருந்து சேர்ந்தவங்க வந்துட்டு நீங்கள் என்ன ஆளுங்க, நம்ம ஆளுக்குதா அப்படின்னு. அப்படியா சந்தோஷம்னு போனாப்புல. ஏன்னா ஸ்ட்ரைக் அடுத்த நாள் உடச்சிருவாங்க. எத்தனை ஜாதிக்காரன் வந்து கேட்டாலும் எல்லாத்துக்கும் சொன்ன ஒரே வார்த்தை நம்ம ஆளுக்கு தான். அதனால தான் எனக்கு ஸ்ட்ரைக் நடத்த முடிஞ்சுது. பதினஞ்சு நாள் ஸ்ட்ரைக்கை நடத்தி எங்கள் கோரிக்கை வெற்றி பெற முடிஞ்சதுக்கான ஒரே மந்திரக்கோள் வந்து போராட்டத்துக்கு உட்கார்ந்ததில்லை, இவங்களெல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சதுதான். அதனால் நம்மளுக்கு என்னன்னா, இன்றைக்கு தமிழர் ஆட்சி கழகத்துக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. அத்தனை மக்களுக்காகவும் போராடக்கூடிய ஒரு அமைப்பாக உயர்ந்து நிற்க வேண்டும், மேலெழும்பி நிற்க வேண்டும். அந்த நம்பிக்கை எனக்கு நிச்சயம் உண்டு. ஏன்னா எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் எந்த போராட்டத்துக்கு கூப்பிட்டாலும் வந்து நின்றாங்க. என்ன ஏது என்றெல்லாம் கேட்கவில்லை. அவர் மீனவர் பிரச்சனையிலிருந்து நாங்கள் சொல்லக்கூடிய எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அதற்கு வந்து நிற்கக்கூடிய தோழர். நீங்கள் சாதிய வட்டத்துக்குள்ளர ஆரம்ப கட்டத்தில் ஆட்களை திரட்டுவது எளிமையாக இருக்கும். அதை அரசு அனுமதிக்கும், காவல்துறை அனுமதிக்கும். அவங்களுக்கு நல்லா தெரியும். அதை வச்சுக்கிட்டு அவங்களால ஒரு எம்எல்ஏ சீட் கூட வாங்க முடியாது. ஆகவே அதுவரை அனுமதிப்பார்கள். என்றைக்கு அந்த இடத்திலிருந்து நீங்கள் விரிவடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அன்றைக்கு நெருக்கடிகள் வரும். ஏன்னா நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு நெருக்கமாக செல்கிறீர்கள், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய வலிமைக்கு போறீங்க அப்படின்னாலே அதை தடுப்பதற்காக முயற்சி செய்வார்கள். தொண்ணூத்தொன்பது சதவீதம் இருக்கக்கூடிய நம் சாதிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில், அதிகார வர்க்கத்தில், கல்வியில், வேலைவாய்ப்பில் இடமில்லாமல் போனதுக்கான காரணம் இதுதான். இன்றைக்கு நீங்கள் துணிச்சலாக ஒரு முடிவெடுத்திருக்கிறீர்கள். நாம் அனைவரும் இணைந்து நிற்போம். நாம் பல்வேறு பின்னணிகளிலிருந்து வந்திருக்கிறோம். அது தவிர்க்க இயலாத ஒன்றுதான். ஆனால் அந்த தடையை கடந்து நாம் முன்னகர்கின்றோம். அந்த தடையை கடந்து நாம் முன்னகர்கின்றோம். நமக்குள்ளார நாம் இன்னைக்கு வந்து நம்மளை வந்து மதமா பிரிச்சான். நான் ஒரு இடத்துல கூட்டத்துக்கு போகும்பொழுது ஒன்று சொன்னாங்க, சங்கரன் கோவில் போகும்போது தேவேந்திர வேளாள மக்களே யார் இந்து யார் கிறிஸ்டியனை பிரிக்கிறானாம்.
நீ முதல்ல இவங்க தேவேந்திர வேளாளர்னு சொல்லி தனியாக ஒரு பிரித்து ஒதுக்கி வச்சு சமூகத்திலிருந்து வெளியேற்றின வேலையை செஞ்சது யாரு? அந்த மக்களா செஞ்சாங்களா? சாமி நம்பிக்கை அவன் அவன் நம்பிக்கையா, அவ்வளோதான் விஷயம். அவ தனிப்பட்ட பிரச்சனை அது. கடவுள் நம்பிக்கை வேறு, மத நம்பிக்கை வேறு, மதவெறி வேறு. நீ கடவுள் நம்பிக்கை வைப்பதை பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஒரு மதத்தின் மீது உங்களுக்கு ஒரு மத நெறியாக நீங்கள் வைத்துக் கொண்ட வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. மதவெறி அடிப்படையில் மற்ற மனிதர்களை பார்த்தீர்கள் என்றால் அதனால் உருப்படவே முடியாது. மிகப்பெரிய உதாரணம், நான் என்னுடைய ஊர் கோயம்புத்தூர். அந்த ஊரில் இப்படி தான் கிளப்பி விட்டான். நான் கல்லூரி காலத்தில் இருக்கும் பொழுது கிறிஸ்டினா முஸ்லீமா இந்துவான்னு சண்டையை கிளப்பி விட்டானுங்க. முஸ்லீம் இந்து என்ற சண்டை உருவாக்க வேண்டும் என்று வேலை செய்தார்கள். பெரிய சண்டையை கிளப்பி விட்டாங்க. நடந்தது தொண்ணூற்றேழு தொண்ணூத்தேழு நடந்தது. இன்னைக்கு அந்த பிஸ்னஸ் எல்லாம் சேட்டாங்கையில் மார்வாடி கையில் இருக்கு. இன்னைக்கு ஈரோட்டில் அங்கே கொங்கு வேளாள கவுண்டர்கள் மிகப்பெரிய ஆண்ட பரம்பரை பேசுகிறார்கள். ஆனால் மஞ்சள் மார்க்கெட் உலக இந்தியாவிலேயே மிகப்பெரிய மஞ்சள் மார்க்கெட் ஈரோடு மார்க்கெட்டு. அந்த மார்க்கெட்டு மார்வாடி கையில் இருக்கு. செங்குந்த முதலியார்கள் அல்லது அங்கே நெசவுத்தொழில் இருக்கக்கூடியவர்கள், அவனுக்கு ரெண்டாயிரம் ஆயிரம் வருட கால பாரம்பரியம் இருக்குது. இன்னைக்கு அந்த மார்க்கெட்டை அவன் தான் கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறான். இத்தனையும் கொடுத்துவிட்டு நம்ம எப்படிங்க ஆண்ட பரம்பரை? அதனால் நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும். ஆட்சி அதிகாரத்தை நீங்கள் கைப்பற்ற வேண்டும். நாம் சாதி கடந்து ஒன்றாவோம், மதவெறியை மாய்ப்போம். நமக்கு சம்பந்தமே இல்லாத வடநாட்டிலேருந்து ஒரு குஜராத்ல ஒருத்தன் கொடி நட்டான்னா அவனுடைய கொடி இங்கே பறக்கக்கூடாது. தமிழர் கொடி தான் உயர்ந்து பறக்க வேண்டும். தமிழர் ஆட்சி தான் இங்கே நடக்க வேண்டும். அந்த வகையில் இங்கே ஒரு மாபெரும் ஒரு அரசியல் ஜனநாயக முயற்சியை முன்னெடுத்திருக்கக்கூடிய தோழர்களுக்கு, எஸ் ஆர் பாண்டியன் அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களோடு நாங்கள் என்றைக்கும் துணை நிற்போம். நீங்கள் அரசியல் அதிகாரத்தை வெல்வதற்குரிய எங்களால் ஆன அனைத்து பங்களிப்பும் நாம் செய்வோம் என்று இந்த சமயத்திலே வாக்குறுதி கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.